பாதுகாக்க வேண்டி அம்பாளுக்கு இரண்டாவது விஷ்ணு பாகமான சமர்ப்பணம் செய்து மகாலட்சுமி பாகமாக சமர்ப்பணம் செய்வித்து இப்பொழுது என் உடம்பிற்கே சிறுசு என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய சிறுசு முழுவதும் கூடிய பாகம் ருத்ரபாகம். அழித்தல் தொழிலை தன்னகத்தை கொண்டு அராட்சி செய்யக்கூடிய ருத்ரபாகமானது அம்பாளுடைய மேனியிலே சமர்ப்பணம் செய்கின்றார்கள். அதை திறந்தார் போல அம்பாளு விசேஷமான ஒரு புதிய அம்பாளாக குழந்தையாக சுபஜனம் எடுத்து நமக்கு திருக்காட்சி தர இருக்கின்றால் அந்த குழந்தைக்கு ஆச்சார பிரதேகள் விசேஷமான துவாரங்களை நவத்வாரம், மூக்கு, காது, கண், மலஜல வாயில்களை சரிபார்த்து அம்பாளுக்கு கண் திறக்கும் வைபவம் நடைபெறும். வலது கண்ணை சூரியனாகவும் இடது கண்ணை சந்திரனாகவும் புரோர் மத்தியே அக்னி பகவானை மூன்று கண்களையாக அம்பாளுக்கு திருநேத்திர சுரூபமாக சமர்ப்பித்து அதில் திறந்தாறு போல நாமகரணம், பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுதல். அந்த வகையிலே குழந்தைக்கு நாமகரணம், அந்த குழந்தையுடைய பெயர் எல்லாரும் அறிந்தது. நீங்கள் அந்த நாமத்தை கூற ஆச்சார பிறந்த அம்பாவுடைய செவியிலே திருநாமத்தை சமர்ப்பணம் செய்ய இருக்கின்றார்கள். ஆகையாலே பக்தாதி பெண்கள் எல்லோரும் அனைவரும் இந்த நாமகரணத்தில் கலந்து கொண்டு எம்பெருமாட்டினுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திராகும்படி தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றோம். ஆச்சாரியாக கொண்டமத்திரிந்தம் ரோக்கிய கவசேன வித்யாகந்த பத்யே ஓம் ஹீம் ஓம் வித்யாதத்த சுதத்தாபியா நமஹ. ஓம் ஹீம் ஓம் வித்யாதத்த சுதத்தாபியாம் விஷ்ணுத்ராபியா நமஹ. ஓம் ஹீம் ஓம் வித்யாதத்த சுதத்தாபியா நமஹ. ஓம் ஹீம் ஓம் வித்யாதத்த சுதத்தாபியாம் ஞாச்சாபியாம் நமஹ. இது சந்தானக்கிரமேண சம்பூஜ்ய பிரத்யேகமாக ருத்வா பூர்த்திமூல சந்தானக்கிரமே பிக்ஷ்ய பிரத்யேகமாக ருத்வா ஓம் ஹாம் ஆதார.
समस्त परिवार எல்லை காளிச பூராதோஷ ஓம் சஷ்டமே ரஜஸ்தமே மிருகஸ்தமே முகாமஸ்தமே ஆமஸ்தமே
சமர்ப்பியாः ஓம் யக்ஞேன யக்ஞவேத பிரேமாः சாந்திமான தேவாஞ்ஞானன் ஏகநாத மகிமானந்தே சித்திரவேத சாட்சாதி தேவாः புண்ணியாயுஷ்ய தொத்ரூபம் கிரகணாசோகச்ச கோமலாதேவி சுப்பிரசாதாः உபயித்ராः யக்ஞபுஷ்பம் புத்தஸ்வரக்கிரமேண ருத்ரதூரே சமர்ப்பியாः. ஆவாகன ஜானாமி நஜானாமி சகலம் கோஷாசன ஜானாமி சமஸ்த தேனோ கௌரிமுத்ராம் திரிகோணभ्य தேவியாய ரூபதீபாசோभ्याः.
நமः சமஸ்த பரிவார எல்லை காளிச பூராதோஷ ஓம் சஷ்டமே ரஜஸ்தமே மிருகஸ்தமே முகாமஸ்தமே ஆமஸ்தமே.